இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி பல காணொலிகளை நம்மளும் பேசிட்டு வரோம். இயற்கை சீரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இன்னைக்கு ஆரம்ப நாள்லேயே வந்து ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. என்னை பொறுத்த மட்டில் இது இந்தியாவை பாதிக்கும் என்ற ஒரு அளவு இருந்தாலும் கூட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இது கடலோர இதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியன் ஓஷன் இதில் பார்த்தீங்கன்னா சென்னை என்பது பாதிக்கக்கூடிய அளவுகோல் என்பது மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ உயிரிழப்புகள்லையும் ஒரு
கணிசமான தொகையான உயிரிழப்புகளை நம்ம வந்து சந்திக்க நேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்தியாவில், குறிப்பாக சென்னையில். பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போறது பஞ்சாங்கப்படி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை எழுதி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு என்பது இயற்கை சீற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை.
மக்களே அன்பு வணக்கம். புத்தாண்டு அதுவுமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சுனாமி வரலாற்றில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டரில் பதிவாயிருக்கு. அதுவும் ஜப்பானில் நிலநடுக்கம் சுனாமியாக மாறியிருக்கு. அந்த சுனாமி பேரலையில் மக்கள் வந்து பதற்றமாக இருக்காங்க. இப்போ இந்த இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பிரபல ஜோதிடர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க இருந்தோம். ஆனால் இன்றைய நேர்காணலில் இதை பற்றியும் கேட்டுடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போக போகுது சார் அப்படின்னு பேசுறதுக்காக கூட்டம். ஆனால் அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா செய்திகள் இன்று ஜப்பானில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவுக்குள்ள நிலநடுக்கம் வந்திருக்கு, சுனாமி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வருஷத்தில் முத நாளே இப்படி ஒரு இயற்கையோட கோர தாண்டவத்தில் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்களே, இந்த வருடம் எப்படி இருக்க போகுது சார்?
சரியா சொன்னீங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி பல காணொலிகளை நம்மளும் பேசிட்டு வரோம். இயற்கை சீரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இன்னைக்கு ஆரம்ப நாள்லேயே வந்து ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த நிலநடுக்கத்தை நீங்கள் சொன்ன மாதிரி செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஹெக்டேர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உள்ள வந்து இந்த மேக்னிடியூடில் ஒரு எர்த்குவேக் அப்படிங்கிறது வந்து ஜப்பானை மட்டும் பாதிக்குமா முதல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்க முடியாது. இது கண்டிப்பாக வந்து ஒரு பூமிக்குள்ள ஏழு புள்ளி ஆறு அளவுக்கு ஒரு மேக்னிடியூடில் எர்த்குவேக்குன்னு சொன்னால் இது பேரலையை உருவாக்கக்கூடிய ஆபத்து வந்து நிறைந்தது தான். இப்போ தெற்காசிய நாடுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. இந்த தெற்காசிய கண்டத்தில், இந்த சவுத் ஏஷியன் கான்டினென்ட்டில் இந்த அலை, ஜப்பானில் வீசக்கூடிய அலை என்பது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த அலையோரம் கடலோரம் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜகார்த்தா, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் முதல் முதலான நாடுகளில் நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலேயே வந்து அவங்க இயற்கை சீற்றத்தோடய பழகிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு மேக்னிடியூட் என்பது ஒரு புதுசு. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கக்கூடியதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ வந்து கும்பராசி என்பது டெக்னிக்கலாக சனி பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம்னு சொல்கிறோம். சனி என்பது ஒரு முழு பாவகிரகம்.
ஒரு மனிதன் மட்டும் இல்லாமல் ஜியோகிராபிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜியோகிராபிக்கல் அஸ்ட்ராலஜியில் எடுத்தீங்கன்னா கூட ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இந்த கிரகத்துக்கும் கூட ஒரு தலையெழுத்து இருக்கும். அதைப்படி வந்து சனி பகவான் வந்து ஒரு தன்னுடைய வீடு மூலத்திரிகோண ஸ்தானத்தில் அதீத பலம் பெறுவார். ஒரு பாவ கிரகம் அதிகமான பலம் பெற்றால் என்ன நடக்குமோ அது நடக்கும். பேரழிவுக்கு காரணமான சனி பகவான், பேரழிவு வந்து சனி பகவானுடைய காரகத்துவம். நீங்க இதை மட்டும் இல்லை, ஒரு தனி மனித வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன விஷயங்கள் துன்பத்திலேருந்து ஆரம்பிச்சு ஒரு தனி மனிதன் வந்து ஒரு வீட்டில் வந்து பணம் காணா போகுது, சனி பகவான் அங்கே வந்தாச்சுன்னு அர்த்தம். ஒரு திருடு போகுது, சனி பகவான் அங்கே வந்தாச்சுன்னு அர்த்தம். வீட்டில் அமைதி இல்லாத சூழ்நிலை, பணம் வந்து சேர்க்காம பணம் விரயமாகுது, அங்கே சனி பகவான் இருக்காருன்னு அர்த்தம். ஓ இந்த மாதிரியான இப்போ உலக அளவில் நீங்கள் பார்க்கும்போது பூமி அதிர்ச்சி, ஒரு சுனாமி, ஒரு மிகப்பெரிய ஒரு புயல், ஒரு காற்று. இப்போ நீங்கள் பிலிப்பைன்ஸ் நாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா சைக்ளோன் ப்ரோன் கண்ட்ரி அது. நானே பிலிப்பைன்ஸில் வந்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலங்கள் நான் தங்கியிருக்கேன், மேண்டலுயாங்கில் தங்கியிருக்கேன், பயனீர் டவர்ஸ் என்கின்ற ஒரு இடத்துல இருந்தேன். நீங்கள் அங்கே வர சைக்ளோன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயம் வரும். ஏன்னா காற்றுடைய வேகம் வந்து ஒரு பில்டிங்கே வந்து சாய்க்கிற அளவுக்கான வேகத்தை ஒரு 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 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புயல் மூணு புயல் சர்வசாதாரணமாக அங்கே வந்துட்டு போகும். அங்கே புயல் என்பது தண்ணி வந்து அதிகமான நீரை குறிக்காது, அதிகமான காற்றை குறிக்கும். அப்படிப்பட்ட இயற்கை சீரழிவுகள் இப்போ ஜப்பானில் இந்த நடந்தது வந்து என்னை பொறுத்த மட்டில் இது இந்தியாவை பாதிக்கும் என்ற ஒரு அளவு இருந்தாலும் கூட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இது கடலோர இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இந்தியன் ஓஷன் இதில் பார்த்தீங்கன்னா சென்னை என்பது பாதிக்கக்கூடிய அளவுகோல் என்பது மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த முதல் நாள் ஏற்பட்ட வருடத்தின் முதல் நாள் ஏற்பட்ட சுனாமி உலக அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சோக தொடக்கம் அப்படின்னு பதிவிட்டு வர்றாங்க சார். இதில் குறிப்பாக இப்போ ஒருவேளை இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட சுனாமி போல் ஜப்பானில் ஒரு அழிவு அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவும் இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்படும் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தைய அந்த வரலாற்று கணிப்புகள் எல்லாம் அந்த உங்களை போன்ற ஜோதிடர்கள் அன்று முன்பு நிறைய பேர் கணிச்சிருக்காங்க சார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் இயற்கை சீற்றங்களால் பேராபத்து காத்திருக்கா?
நிச்சயமாக சொல்ல முடியும். பேராபத்து என்பது இந்த வருடம் என்பது மிக சுலபமாக எந்த வரலாறில் இல்லாத அளவிற்கு ஒரு ஒரு நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா இதை மறுபடி சொல்லிட்டே வரும். இயற்கை சீற்றங்கள்னால ஆபத்து வரக்கூடிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அல்ல, இருபத்தி நாலு. இப்போ நீங்கள் ஒரு திரைப்படம் ஒரு வெளியிடுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டீசர்னு சொல்கிறாங்க, ஒரு ட்ரெய்லர்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் மெயின் பிக்சர் என்பது வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து இந்த வெள்ளமெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு டீசர் மாதிரி தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள கிரக சூழ்நிலைகள், இந்த இப்போ உள்ள பஞ்சாங்கங்கள், இது எழுதி வச்சது இன்னைக்கு சொல்லலை, பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஆண்டு இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் வரும். கொரோனா கூட பல பேர் ட்ரால் பண்ணாங்க, இந்த மாதிரி ஜோதிடர்கள் யாரும் கணிக்கலைன்னு. ஜோதிடர்கள் வந்து பேரை சொல்லலை, கொரோனா என்கின்ற பேரை சொல்லவில்லையே தவிர, நீங்க எந்த வீடியோ நீங்க எடுத்து பாருங்க, டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் உட்பட பல பேர் வந்து சொன்னது, ஆறு கிரகங்கள் தனுசு ராசியில கூடும்பொழுது ஒரு பேரழிவு என்பது, பேராபத்து என்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம். அந்த பேரு டெக்னிக்கலான பேரை சொல்லலை. இப்போ எல்லாத்தையுமே விவரமா பத்தே முக்கால் மணிக்கு வந்து மணிகண்டன்றவர் மூணாவது தெரு செங்கல்வராயன் தெருவில் பிறப்பாருன்னு சொல்லிட்டா ஜோதிடம் என்பது இப்போ நாங்கள் கடவுளாயிடுவோம். வந்து எல்லாமே வந்து ஒரு மெயின் ஈவெண்ட்டை வந்து கணிக்க முடியும். இப்போ இந்த ஆண்டு இந்தியாவை பொறுத்த மட்டில் பல இயற்கை சீற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூமி அதிர்ச்சி என்பது இந்தியாவில் ஜென்ரலாக வராது. ஆனால் நீங்கள் இந்த ஆண்டு எடுத்தீங்கன்னா இந்த பூமி அதிர்வு கூட வரக்கூடிய வாய்ப்பு, டெல்லியிலலாம் எடுத்தீங்கன்னா பூமி அதிர்வு சமீப காலத்தில் வந்து பார்த்துருக்கோம். இதை தவிர கடலுக்கு அடியில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், நம்ம விண்வெளியை படித்த அளவிற்கு கடலை இன்னும் நம்ம படிக்கலை. நம்ம வந்து கிரகத்தை விட்டு கிரகத்துக்கு போயிட்டோம். இந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய நம் அருகாமையில் இருக்கக்கூடிய கடல், அதோடைய ரகசியங்கள், கடலுக்கு ஆழத்தை வந்து யாருமே வந்து அந்த திரைப்பட பாடலில் வர மாதிரி கடல் ஆழம் கண்டவர் இல்லைங்கிற மாதிரி அதை இன்னுமே பார்க்க முடியல. ரெண்டு மூணு பேர் அந்த டைட்டானிக் கப்பல் கிட்ட போனாங்க, அவங்களே வந்து வெடிச்சு சிதறிடுச்சு. ஸோ வெளியில நீங்க மார்ஸ் வரைக்கும் போய் உங்களுடைய விண்கலனை செலுத்தினா கூட கடலுக்குள்ள நீங்க இன்னும் அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சீதோஷ்ண நிலைகள், இப்போ வந்து நெருப்பு பிழம்பு என்பது வெகு விரைவாக இந்த குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய அளவில் மிக பெரிய நாடுகள்லாம் கூட சீதோஷ்ண நிலை பெருமளவில் மாற்றங்கள்ல இருக்கு. அதாவது ஒரு சம்மர் சீசன்ல மழை கோல்டு ஆகும், ஒரு வின்டர் சீசன்ல அதிகப்படியான புழுக்கங்கள், ஒரு ஹியூமிடிட்டிங்கிற மாதிரியான மாற்றங்கள் பல வெளிநாடுகளில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ என்னோட சொந்த அனுபவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஜெர்மனியில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீப சம்மர், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ சம்மரில் என்னோட சொந்த அனுபவத்தில் ஜெர்மனியில் நான் இருந்தப்ப சென்னையில் இருக்கிற வெயிலை விட, நான் பல ஆண்டுகள் ஜெர்மனியில் இருந்திருக்கேன், சென்னையில் இருக்கிற வெயிலை விட ஒரு பத்து மடங்கான சூடு வெப்பம் வந்து அங்கே பார்க்க முடியுது. அது ஒரு அசாதாரண ஒரு விஷயம், அன்யூஷுவல் அது. அதே மாதிரி பல மிச்ச நாடுகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஒரு லண்டனில் போய் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவர்கள்ட்ட ஃபோனில் பேசும்போது அவங்க சொல்லக்கூடியது, அப்பா சென்னையில் இருக்கிற அளவுக்கு கூட சூடு வந்து இங்கே தாங்க முடியல. இப்போ லண்டன் ஜெர்மனிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினெட்டு குளிர் வந்து டச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நகரங்கள். அந்த இடத்துல எப்படி இவ்வளவு மாற்றங்கள், அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் வின்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் மாதத்துலேருந்தே பனி உறைய ஆரம்பிக்கும் பல வெளிநாடுகளில். அந்த பனி உறையிற தன்மை என்பது இல்லாமையே போச்சு இப்போ. அதாவது உச்சக்கட்ட பனி பொழிவு என்று சொல்லக்கூடிய ஜெர்மனி, ஒரு கனடா, ஒன்டாரியோ, டொரண்டோ இந்த மாதிரி நகரங்களில் கூட பனிப்பொழிவுடைய அளவு என்பது கம்மியாக இருக்குது. இது குளோபல் வார்மிங்காக காமிக்குது. தவிர கடலுக்கடியில் நடக்கக்கூடிய சீதோஷ்ண மாற்றங்கள், அது ஒரு அது ஒரு கிளைமேட்டிக் சேஞ்ச். கடலுக்கடியில் ஒரு பெரிய தனி உலகமே இருக்குது. மூன்றில் ஒரு பகுதி தான் நிலம், ரெண்டு பகுதி வந்து தண்ணி தான். அப்போ அந்த தண்ணிக்கு நடுவில் இருக்க அடியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்னால பூமியில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. நம்ம வந்து அதை பற்றி ஆராய்ச்சியிலையோ எதுலையோ இறங்காதனாலையும் அதை தொடக்கூட முடியலங்கிறதுனாலையும் நம்மால் அதை ஒரு அளவுக்கு மேலே அதை கணிக்க நம்மளோட சயின்டிஸ்ட்னால அதை முடியல.
இப்போ இதுக்கடுத்து ரெண்டு கேள்விகள் சார். இப்போ அந்த சுனாமியோட அலை தாக்கி கொண்டிருக்க இந்த நேரத்தில் அங்கு உயிரிழப்புகள் அப்படிங்கிற சேதாரமும் இதில் இருக்குமா? ஏன்னா கண்டிப்பாக இருக்கும், அது பெரிய அளவுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றை கம்பேர் பண்ணும்பொழுது அதை கேட்குறேன். அண்ட் இங்கு முன்னேற்பாடுகள் வேறு எதெல்லாம், எந்த பஞ்சபூதத்தால் எந்த ஒரு ஒரு விஷயத்தால் பெரிய ஆபத்து இங்கு காத்திருக்கும்?
இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா நீரை குறிப்பது எப்பவுமே சந்திரன் தான். தண்ணியை வந்து குறிக்கக்கூடியது சந்திரன். தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை குறிக்கக்கூடியது சனி பகவான். இதுதான் விஷயம். அந்த ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அது வந்து ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இது ரெண்டும் ஹெச் டூ ஓன்னு சொல்லுவோம். அதை தான் வந்து நீருன்னு நம்ம சொல்கிறோம், வாட்டர்னு சொல்கிறோம். இந்த காற்றை குறிக்கக்கூடியது சனி பகவான். தண்ணியும் காற்றையும் பிரிக்க முடியாது, சந்திரனையும் சனியும் கூட பிரிக்க முடியாது. இப்போ நீங்கள் சனியுடைய, நான் ஏற்கனவே சொன்னபடி பதினோராம் இடத்துக்கு சனி, ஆறாம் இடத்துல கேது, அதாவது காலபுருஷன் சொல்லக்கூடிய மேஷத்துக்கு ஆறாம் இடத்துல கேது. ஆறு என்பதே ஒரு வியாதிகளை, ஒரு சோசியலா டிசீஸை பரப்பக்கூடிய விஷயங்களை, இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஆறாம் இடத்துல கேது இருக்கும் போது கேதுவை போல் கெடுப்பார் இல்லைங்கிற பழமொழியும் உண்டு. டெக்னிக்கலா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. சென்னை போன்ற நகரங்கள், அதாவது இயற்கையாக சில டிசாஸ்டர் என்பது நடந்து கொண்டே இருக்கு. தவிர மேன்மேடு டிசாஸ்டர்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லா ஏரியும் முடிச்சிட்டோம், எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் கட்டிட்டோம். இப்போ தண்ணீர் போகிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு வீடுகளை கட்டியாச்சு, பள்ளம் தோண்டியாச்சு. இப்போ தண்ணீர் எங்கே போகும்? இப்போ தண்ணீர் வந்து பல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம இங்கே வந்து இங்கே ஹேபிட்டன்ஸ் சிவிலியன்ஸாக இங்கே நம்ம உட்கார்றதுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி, நம்ம ஒரு ஐம்பது வருஷமாக தான் இந்த டேமேஜ் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆயிரக்கணக்கான வருஷமாக நல்லா இருந்ததை ஒரு ஐம்பது வருஷத்துல நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம். பட் அந்த தண்ணி எங்கே போகும்? அதுக்கு வழி இல்லை. இது மேன்மேடு டிசாஸ்டர்னு சொல்கிறோம். இப்போ ஓரளவுக்கு கட்டமைப்பில் சரியாக இருக்கிற பட்சத்தில் கூட இயற்கை சீற்றங்கள் வரதான் செஞ்சிருக்கு, அதை சமாளிக்கக்கூடிய அளவில் இருந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் வீடுகள் போன்ற நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு விவசாய நிலங்கள்லாம் அழிக்கப்பட்டு அப்பார்ட்மெண்ட்ஸு ஃப்ளாட்ஸுன்னு கட்டும் போது ஆப்வியஸாக வந்து இயற்கை சீற்றங்களுடைய சின்னதாக வந்தாலே பெரிய பாதிப்புங்கிறத அளவு வந்து இதுதான் காரணம்.
அப்போ உயிரிழப்புகள்லையும் ஒரு
கணிசமான தொகையான உயிரிழப்புகளை நம்ம வந்து சந்திக்க நேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்தியாவில், குறிப்பாக சென்னையில்.
ஏன்னா கடந்த ஆண்டு இறுதியில் அந்த தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையே இந்த மழை சென்னையில் பெய்திருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை உண்டு பண்ணியிருந்தது சார். அதற்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாளே சுனாமிங்கும் பொழுது ஒரு பயத்தோடு ஆரம்பிக்குது இந்த வருடம்.
ஏன்னா இந்த ஆண்டு வந்து இயற்கையை பொறுத்த வரைக்கும் இயற்கையை வந்து நீங்கள் வந்து உங்கள் நண்பன் மாதிரி தான். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை திருப்பி கொடுத்துரும். ஒவ்வொரு மனிதன் இந்த பூமியில் அவர்கள் செய்த கர்மாக்கள், ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமிக்கு வந்து குப்பையை போடுறது, பிளாஸ்டிக்கை போடுறது, இயற்கை ஒரு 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 உதாரணத்துக்கு நீர், வாட்டருக்கு வந்து மெமரி இருக்குது, தண்ணிக்கு வந்து மெமரி கண்டிப்பாக இருக்குது. உங்கள் உடம்புல தண்ணி தான் வந்து மூணில் ஒரு பாகம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் தொடும் போதும் நீங்கள் ஒரு தண்ணியை, அதனால தான் வந்து இந்து மதத்தில் தண்ணியை வந்து தெளித்து போடுறது, தண்ணியை வந்து ஊற்றுறது, இது எல்லாத்துக்கும் தண்ணீருக்கு வந்து மெமரி என்பது உண்டு. இது உண்மை சயின்டிஃபிக்காகவும். இந்த நீருக்கு வந்து ஞாபக சக்தி அதிகம். நீங்கள் நீரை மதிக்காமல் விட்டாலோ, நீங்கள் நீரை வந்து உதாசீனப்படுத்தினாலோ, அந்த நீர் வந்து உங்களுக்கு உடம்புல சில பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், நீர் இழிவு நோய், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எல்லா நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் தண்ணியை வந்து திறந்து விட்டுறது, அதை மதிக்காமல் இருக்கிறது. நீர் வந்து எவ்வளோ, ஏன் சுவாமிக்கு எல்லாம் இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, குளிக்கிறீங்க, தண்ணியை தான் நீங்கள் இது பண்ணுறீங்க. நீங்கள் பணத்தையோ ரூபா நோட்டையோ காசையோ நீங்கள் மேலே போட்டுக்கல, நீங்கள் தண்ணியை தான் நீங்கள் நினைக்கிறீங்க உடம்பை சுத்தம் பண்ணுதுன்னு. அப்படிப்பட்ட நீர் உடம்பை மட்டும் இல்லை, உணவில்லாமல் ஒரு மனிதன் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கூட இருக்க முடியும், தண்ணீர் இல்லாமல் நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்போ அந்த மாதிரியான நீரை வந்து மதிக்காமல் போனதுனாலையும் கூட இந்த மாதிரியான பேராபத்துகள் வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உயிரை வந்து நீங்கள் வந்து இயற்கை ஏன் சீற்றங்கள் இந்த வருஷம் வருது, இந்த வருஷம் ஏன் இது நடக்குதுன்னா, இப்போ அது சேர்ந்து வந்திருக்கு பல ஆண்டுகளாக. அது வந்து அதோடைய பொறுமையை பூமியை பூமி தாய் வந்து அந்த பொறுமையை நீங்கள் தொலை போட போட, ஓட்ட போட போட, பில்டிங்க்கெல்லாம் பெரிய பெரிய தொலையெல்லாம் போட அப்படி தான் இருப்பாங்க. அது வந்து அதோடைய அது it will take its own cycle of time. அது பின்னாடி வந்து தாக்க நேரிடும். பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போகிறது பஞ்சாங்கப்படி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை எழுதி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு என்பது இயற்கை சீற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை.
ஓகே சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் எப்படி அமைந்தது, எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கடவுள் மீது பாரத்தை போட்டு முன்னெச்சரிக்கைகளை எவ்வளவு எடுக்க முடியுமோ அதை சரியான முறையில் மக்களும் கையாளணும், அரசாங்கம் கையாளணும்னு நினச்சிப்போம் சார். இந்த நேரத்தில் நிறைய தகவல்கள் பகிர்ந்துகிட்டதற்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.